ஹாய் ஹலோ வணக்கம் அண்ணாமலை பயோபிக்கில் நடிக்கிறாரா விசால் தீயாய் பரவும் தகவல் ஹரி இயக்கத்தில் நடிகர் விசால் பிரியா பவானிசங்கர் உள்ளிட்டோர் நடித்து தயாராகி உள்ள படம் ரத்னம் இந்த படம் வெளியானதில் இருந்து கலவையான விமர்சனங்களையும் மோசமான வசூலையும் பெற்றுள்ளது இதனால் விசால் கேரியரில் மிக மோசமான வசூல் செய்த படமாக ரத்னம் அமைந்துள்ளது இந்த நிலையில் விசால் அடுத்து துப்பறிவாளன் டூ மற்றும் முத்தையா இயக்கும் புதிய படம் ஆகியவற்றில் நடிக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது இதற்கு பிறகு விசால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் பயோஃபிக்கில் நடிக்க உள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது சமீப காலமாக விசால் பாஜகவுக்கு ஆதரவான கருத்துக்களை பேசி வருகிறார் இதனால் பாஜகவினரான அண்ணாமலை பயோஃபிக்கில் அவர் நடிப்பது ஆச்சரியமில்லை என்று கூறுகின்றனர் இந்த மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ